Tubetamil வணக்கம். சிரியாவில் ஷட்னியா என்கின்ற சிறை கொட்டடியினுடைய நிர்வாக தலைவராக இருந்தவரும் சிரியாவினுடைய இராணுவ நீதிமன்றனுடைய விசாரணை சபையின் தலைவராக இருந்தவரும் சிரியாவினுடைய தூக்கு தண்டனைகளை விதிப்பதற்கு பேர் போன பில்டன் நீதிமன்றத்தின் தலைவராக இருந்தவரும் தற்போது சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றினால் தேடப்படுபவரும் ஆகிய முகமது ஹென்யோ ஹெசனை தேடி சென்ற வழியிலே நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இருபது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் பதினேழு பேர் இப்போது இருக்கின்ற சிரிய ஆட்சியாளர்களுடைய வெளியுறவுத்துறை பிரிவினர் என்றும் மூன்று பேர் ஆயுததாரிகள் என்றும் கூறப்படுகின்றது. இவர் சிரியாவில் நடைபெற்ற பல்லாயிரக்கணக்கானவர்களை தூக்கில் போட்ட விவகாரத்தில் முக்கியமான ஒரு நபராக இருக்கின்றார். இவரை பிடிப்பதற்கான எடுத்த முயற்சி வெற்றியா தோல்வியா என்பது தெரியவில்லை. இவர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா என்பதை ட்ராய்டர் தகவல் தரவில்லை. ஆனால் இவரை தேடி சிரியாவில் முக்கியமான துறைமுகமாகிய ரேட்குல் பகுதியில் நடைபெற்ற மோதலில் இந்த மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றது. எனவே ஆசாட்டினுடைய முக்கியமான அதிகாரிகள் துப்பாக்கிதாரிகளினுடைய துணையுடன் பல இடங்களில் மறைந்திருக்கின்றார்கள். இவர்களை தேடுகின்ற பணிகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் சிரியாவில் ஹாமா பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து இரவு நேர ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கிருக்கும் அலாவிஸ்ட் மதப்பிரிவினை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். சியா முஸ்லிம்களும் அடங்கும். அலாவிஸ்டுகளினுடைய ஒரு மசூதி கொளுத்தப்பட்டதன் காரணத்தினால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இது மத பிளவுகளை தூண்டுகின்ற ஒரு செயல் என்றும் இதற்கு பின்னால் ஈரான் இருக்கின்றது என்றும் சிரியாவினுடைய இப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆசாத் சிபன் அல்பானி இக்கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். நேற்று கசகஸ்தானில் விழுந்த விமானம் எழுபத்தி இரண்டு பேர்களுடன் விழுந்தது. அறுபத்தி ஏழு பேர் சாதாரண பயணிகள், ஐந்து பேர் விமான பணியாளர்கள், இருபத்தி ஒன்பது பேர் உயிருடன் இருக்கின்றார்கள், முப்பத்தி எட்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அர்ஜபைஜான் ஏர்ஸ் என்கின்ற இந்த விமான நிறுவனம் இனிமேல் செச்சனியாவிற்கு விமானங்களை அனுப்புவதில்லை என்று நிறுத்தி இருக்கின்றது. இந்த விமானம் பழுதால் விழவில்லை, உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் ஒன்று சுட்டதன் காரணத்தினால் தான் இந்த விமானம் விழுந்தது என்று ரஷ்யாவில் இப்பொழுது பல கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை என்று ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. இதுபோல ரஷ்யாவினுடைய சரக்கு கப்பல் ஊர்சா மேயர் தாழ்ந்து போயிருப்பது தெரிந்ததே. இந்த சரக்கு கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. இதற்கு பதிலடி போல பின்லாந்து எஸ்ட்லாண்டிற்கு இடையே செல்லுகின்ற கடலடியில் செல்லுகின்ற மின்சார கேபிளை அறுப்பது போல இரண்டு கப்பல்கள் வந்த காரணத்தினால் இப்பொழுது மின்சார தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பல்கள் எதற்காக வந்திருக்கின்றன என்ற விசாரணை ஆரம்பித்திருக்கின்றது. கடலடி கேபிள்களை வெட்டுவது இப்பொழுது புது பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே இணைய கேபிள்களை சீனாவினுடைய கப்பல் ஒன்று தோண்டி எறிந்துவிட்டு இப்பொழுது ஹொங்கொங்கை நோக்கி சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் இன்னமும் விடுதலையாகாத நிலையில் காசாவில் இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கள் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. காசா சிட்டி என்று கூறப்படுகின்ற இடத்தில் இஸ்ரேல் வீசிய குண்டுவீச்சில் பத்து பேர் மரணமடைந்து பலர் படுகாயமடைந்திருப்பதாக பாலஸ்தீன வைத்தியத்துறை அறிவித்திருக்கின்றது. சரியாக தாக்குதல் நடந்த நாள் காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கையை ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தினால் துல்லியமாக தர முடியாமல் இருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு எந்த தகவலையும் தரவில்லை. ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்தும் பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஆப்கானிஸ்தானில் நடைபெற்ற குண்டு தாக்குதல் ஒன்றில் நாற்பத்தி ஆறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பின்னணியில் இருந்து சூத்திரதாரிகளை தூண்டிவிட்டிருப்பதாக ஆப்கானிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்கின்றது. பாகிஸ்தான் தரப்பில் இருந்து இதுவரை எந்த கருத்தும் கிடைக்கவில்லை. நோர்வேனுடைய அரச குடும்பத்தை சேர்ந்த இளவரசி மெட்ட மேரிட்ஸின் மகன் மரியூஸ் போ ஹொய்பி பல குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வன்முறை, பாலியல் பலாத்கார முயற்சி, மூன்று பெண்கள் மீது அரச குடும்ப அதிகாரத்தை வைத்து மிரட்டல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் உளவியல் பிரச்சனையில் சிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் சில செய்திகள் கூறுகின்றன. அரச குடும்பம் ஒன்றில் பிறப்பதும் அரச குடும்பத்திற்கு ஏற்ப வாழ்வதும் இளைய தலைமுறையினர் சாதாரண மக்களுடன் வாழ முடியாமல் இருப்பதும் பாரிய பிரச்சனையாகவும் உளவியல் சிக்கலாகவும் இங்கிலாந்து அரண்மனையில் உருவானது. டயானா காலத்தில் தோன்றிய ஒரு பிரச்சனை மற்ற அரச குடும்பங்களிலும் மெல்ல மெல்ல அதிர்ந்து கொண்டிருக்கின்றதா என்பது கேள்வி. இந்த நிலையில் பிரிட்டனினுடைய முடிக்குரிய அரசர் மன்னர் சார்ல்ஸ் நத்தார் தொடர்பாக பேசிய பேச்சில் பிரித்தானியாவினுடைய மருத்துவத்துறைக்கு தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்தார். தனக்கு ஏற்பட்ட புற்றுநோய், தன்னுடைய மருமகள் கேட்ஸுக்கு ஏற்பட்ட புற்றுநோய்களை அந்த நாட்டினுடைய அரச மருத்துவத்துறை சிறப்பாக கையாண்டு உயிர்களை காப்பாற்றியதற்காக தன்னுடைய மகத்தான நன்றிகளை அவர் கூறியிருக்கின்றார். நாட்டு மக்களுக்காக ஆற்றுகின்ற உரையில் மிகவும் வித்தியாசமாக தன்னுடைய குடும்பத்தை பற்றி அவர் பேசியிருக்கின்றார் என்பது இதனுடைய தலைப்பாக இருக்கின்றது. இவ்வாறு இன்றைய காலை நேர செய்திகள் சிரியா, இஸ்ரேல், இங்கிலாந்து, நோர்வே என்று பலதரப்பட்டதாக இருக்கின்றது. நோர்வே நாட்டினுடைய ரயில் சேவைகள், நோர்வே நாட்டினுடைய வெளிநாட்டு ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்து மறுபடியும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக டென்மார்க் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பல முக்கிய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இவற்றில் எந்த ஒரு சம்பவமும் இறுதி முடிவை தொடாமல் அதிலிருந்து மேலும் மோசமான ஒரு கட்டத்திற்கு செல்வது போலவே அனைத்தும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அடுத்த செய்தியில் இந்த நகர்வுகளின் தாக்கங்களை பார்க்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.